ஓம் தத்புருஷாய வித்மகே வக்ரதுண்டாய தீமகி தன்னோ தந்தி பிரச்சோதயாத். ஓம் ஆதித்யாயஷ சோமாய மங்களாய புதாயஷ குரு சுக்கர சனியப்யட்ச ராகவ கேதவ நமக. உலகெங்கும் வாழும் Puthuyugam உறவுகளுக்கு ராஜயோக அன்பு வணக்கம். நிகழ்ச்சியை பார்த்துக்கிட்டு இருக்கிற உங்களுக்கு குலதெய்வ ஆசையும் நவகிரக அனுகிரகமும் முழுமையாக கிடைக்க வேண்டிய பிரார்த்தனையோடு உங்கள் Rajayogam Dr K Ram. Astro 360 நிகழ்ச்சியில் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது, அதாவது கனடாவில் வார பத்திரிகையில் என்னுடைய வார Rasi Palan பார்த்துட்டு ஒரு சகோதரர் கேட்டிருக்காரு, ராகு கேது தோஷத்துக்கு பரிகாரம் இருக்குதா? அப்படி பரிகாரம் இருக்குது அப்படின்னா எனக்கு தெரிஞ்ச நிறைய பேருக்கு ராகு கேது தோஷங்கள் இருந்து கூட அந்த பரிகாரம் செய்யாமலேயே திருமணம் பண்ணி நல்லா இருந்துட்டு இருக்கிறாங்க. அதற்கு காரணம் என்ன அப்படிங்கிறத தெளிவாக சொல்லணும் அப்படிங்கிற ஒரு வேண்டுகோளோட கேள்வி கேட்டிருக்கீங்க. கண்டிப்பாக தெளிவாக எளிமையாக அதே சமயத்தில் உறுதியாக சொல்லக்கூடிய ஒரே நிகழ்ச்சி நம்மளுடைய Astro 360 நிகழ்ச்சி அப்படிங்கிறத மகிழ்ச்சியோடு திரும்ப திரும்ப சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். அந்த வகையில் நம்ம நிகழ்ச்சியை பார்த்து நிறைய பேர் நிறைய விஷயங்களை காப்பி பண்ண பார்த்தா கூட நிகழ்ச்சியை முழுவதுமாக காப்பி பண்ண முடியாது அப்படிங்கிற விஷயத்தில் மாபெரும் தகுதியோடு உறுதியோடு மீண்டும் மீண்டும் சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். அந்த வகையில் ராகு கேது தோஷம்னு சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டிருக்குது. அப்படி இருக்கும் பொழுது இந்த ராகு கேதுகளுக்கு தோஷ சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்கு பரிகாரங்களும் அதே சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டிருக்குது. அப்படி இருக்கும் பொழுது ராகு கேது தோஷம் இருந்து ராகு கேது தோஷங்களுக்கு பரிகாரம் இருந்து இந்த ராகு கேது தோஷங்களுக்கு பரிகாரம் செய்யாமல் கூட நிறைய பேர் நல்லா இருக்காங்க அப்படிங்கிற விஷயத்தை தெளிவாக கேள்வி கேட்டிருக்கிறீங்க. அதற்காக நான் சந்தோஷப்படுறேன். என்னுடைய ஆராய்ச்சியில், அதாவது சிறு வயதில் என்னுடைய 7 வயதிலேயே சாஸ்திர சம்பந்தப்பட்ட விஷயங்களை சத்தியம் செய்து கற்றுக்கிட்ட ஆர்வம் இருக்கிறதுனால இந்த மாதிரி எதிர்மறையான விஷயங்களை நானும் சிறு வயதிலேயே ஆராய்ச்சி பண்ணேன் அப்படிங்கிற விஷயத்தையும் இந்த நேரத்தில் மகிழ்ச்சியோடு பதிவு பண்ண கடமைப்பட்டிருக்கிறேன். அந்த வகையில் ராகு கேது தோஷம் இருக்குன்னு சொல்லக்கூடிய சாஸ்திரம் இந்த ராகு கேது தோஷம் எந்த வகையிலும் பாதிக்காதுங்கிற விஷயத்தையும் ஏன் சாஸ்திரம் சொல்லி வச்சுக்குது அப்படின்னா, அதாவது ராகு கேது தோஷம்ங்கிறது நான் முன்னாடி நிகழ்ச்சியில் சொன்ன மாதிரி சின்ன வயசுல, அதாவது உங்களுடைய 30 வயசுக்குள்ளதான், அதிகபட்சம் 30 வயசு, அதாவது இந்த காலத்தை பொறுத்தளவுக்கு 24 வயசு வரைக்கும் தான் கணக்கு என்னுடைய ஆராய்ச்சியில். இருந்தாலும் சாஸ்திரம் சொன்னதை மறுக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காக அதிகபட்சம் 30 வயசுக்கு முன்னாடி தான் உங்களுடைய முன்னேற்றங்களுக்கு தடை கொடுக்கும்.
தாமதப்படுத்தும். ஆனால் முன்னேற்றமே கிடைக்காம வந்து உங்களை வந்து எந்த வகையில் வந்து பாதிக்கப்படாது அப்படிங்கிறது உண்மை. கிடைக்க வேண்டிய முன்னேற்றங்களை வந்து தடைப்படுத்தக்கூடியது, தாமதப்படுத்தக்கூடிய அமைப்பு தான் இந்த ராகு கேது தோஷங்களுக்கு இருந்துகிட்டு இருக்குது. அதுவும் 30 வயசுக்குள்ள மட்டும்தான். அந்த வகையில் பார்க்கும் பொழுது அந்த காலத்தில் வந்து திருமண சம்பந்தப்பட்ட விஷயங்களை, இந்த ராகு கேது சம்பந்தப்பட்ட விஷயங்களை வச்சுக்கிட்டு வந்து திருமண சம்பந்தப்பட்ட சந்தோஷத்தில் வந்து தோஷம் அப்படிங்கிற விஷயத்தை வந்து முதன்மைப்படுத்துறோம் இல்லையா? அவர்களுக்கு நான் சொல்லக்கூடிய விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, அதாவது அந்த காலத்தில் ராகு கேது தோஷம் உள்ள ஜாதகத்திற்கு, சர்ப்ப தோஷம் உள்ள ஜாதகத்திற்கு, அல்லது கலஸ்தர தோஷம் உள்ள ஜாதகத்திற்கு கல்யாண வாழ்க்கையில வந்து மாறுபடும், அல்லது நினைச்ச பொண்ணை நினைச்ச பையனை திருமணம் பண்ண முடியாம வேறு இடத்துல திருமணம் பண்ணக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படும், அல்லது நிச்சயிக்கப்பட்ட உறுதிப்படுத்தப்பட்ட திருமணத்தை மாற்றி வேறு இடத்துல திருமணம் பண்ணக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படுங்கிற விஷயத்தை சாஸ்திரம் சொல்லி வச்சிருந்தது. இந்த இடத்துல ஒரு விஷயத்தை வந்து நம்ம ஆழமாக கவனிக்கணும். அதாவது அந்த காலத்துல வந்து பார்த்தீங்கன்னா திருமண வயசு அப்படிங்கிறது ஒரு குழந்தை பிறந்த உடனேயே இந்த பெண்ணுக்கு இந்த பையனை திருமணம் பண்ண போறோம், அல்லது இந்த பையனுக்கு இந்த பொண்ணை திருமணம் பண்ண போறோம், அல்லது இந்த பையனுக்கு இந்த அக்கா பொண்ணை திருமணம் பண்ண போறோம். அக்காளுக்கு குழந்தையே பிறந்திருக்காது, இருந்தாலும் அக்காளுக்கு வந்து கல்யாணமாகி குழந்தை பிறந்ததுன்னா அந்த குழந்தையத்தான் இந்த பையனுக்கு கல்யாணம் பண்ண போறோம் அப்படின்னு பெரியவங்கெல்லாம் ஒன்று கூடி முடிவு செஞ்சு வச்சிருப்பாங்க இல்லையா? அந்த மாதிரி முடிவுகள் அந்த காலத்தில் செய்யப்பட்டது அப்படிங்கிறது உண்மை. அந்த முடிவுகள் வந்து உறுதியாகவே வந்து அதே பையனுக்கும் அதே பொண்ணுக்கும் வந்து திருமணம் பண்ணக்கூடிய ஒரு பாக்கியத்தை வந்து உறுதியோடு பெரியவங்க செயல்பட்டாங்க அப்படிங்கிறது உண்மை. இது எல்லாவற்றுக்கும் மேலாக அந்த பொண்ணுக்கும் அந்த பையனுக்கும் திருமணம் அப்படின்னு பெரியவங்க உறுதி பண்ணது தப்பில்லை. அந்த உறுதி பண்ண திருமணத்தை வந்து எப்போ பண்ணுவாங்க தெரியுமா? 12 வயசு 13 வயசுலேயே திருமணம் பண்ணி வச்சிருவாங்க அந்த காலத்தில். நல்லா கவனிக்கணும். திருமணம் அப்படிங்கிறது அந்த காலத்தில் இளைய வயசுல இருந்துகிட்டு இருந்தது. 12 வயசு 13 வயசு 16 17 வயசுக்குள்ளேயே வந்து பார்த்தீங்கன்னா திருமணம் சம்பந்தப்பட்ட சுபகாரியத்தை நடத்தக்கூடிய அமைப்பு இருந்துகிட்டு இருந்தது. ஆனால் இந்த காலத்தில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா திருமண வயசு அப்படிங்கிறது வந்து அதாவது பொண்ணு மாப்பிள்ளை சம்பந்தப்பட்ட திருமணம் பண்ண வேண்டிய இளைஞர் இளைஞர்கள் கூட இப்போதைக்கு திருமணம் வேண்டாம் அப்படிங்கிற விஷயத்தில் வந்து மாற்று கருத்தை எடுத்து 27 வயசுக்கு அப்புறம் 30 வயசுக்கு அப்புறம் 32 வயசுக்கு அப்புறம் இன்னும் வாழ்க்கையில் வந்து ஓரளவு வருமானத்தை பார்த்ததுக்கப்புறம் திருமணம் பண்ணுறேன் அப்படிங்கிற தெளிவில் இருக்காங்க. அப்படி இருக்கும் பொழுது அந்த சின்ன வயசுல எந்த பொண்ணுக்கு எந்த பையனை உறுதி பண்ணீங்களோ அந்த உறுதி பண்ணின பையனை வந்து 12 வயசுக்குள்ள திருமணம் பண்ணணும்னு நினைச்சீங்க அப்படின்னா அந்த பையனுக்கு பண்ண முடியாம அல்லது அந்த பொண்ணுக்கு திருமணம் பண்ண முடியாம வேறு பையனை வேறு பொண்ணை திருமணம் பண்ண வேண்டியது வரும். திருமணமே பண்ண முடியாத தோஷம் கிடையாது. யாருக்கு நீங்க நினைச்சுக்கிட்டு இருக்கிறீங்களோ நினைச்சுக்கிட்டு இருக்கிற அந்த பொண்ணை தவிர்த்து வேறு பொண்ணுக்கு திருமணம் பண்ணக்கூடிய சூழல் ஏற்படும். இந்த மாதிரி சிறு தடங்கள் தான் கொடுக்கும். இதைத்தான் அன்னைக்கு வந்து தோஷம்னு சொல்லி வச்சாங்க. நாம நினைச்ச மாதிரி நடக்காம, நினைச்ச பொண்ணை கல்யாணம் பண்ண முடியாம, நினைச்ச உறவுல பண்ணாம அடுத்த உறவுகளில் கல்யாணம் பண்ணக்கூடிய அமைப்பு ஏற்படுமே தவிர்த்து கல்யாணமே பண்ண முடியாத அளவுக்கு சாஸ்திரம் வந்து ராகு பகவான் ஒரு தோஷமா கொடுக்க மாட்டார் அப்படிங்கிறது உண்மை. ஆக ராகு கேது தோஷத்துக்கு என்னை பொறுத்தளவுக்கு அந்த காலத்தில் 12-15 வயசுக்குள்ளே கல்யாணம் பண்ணுறாப்ப இருந்தால் வேணால் நம்ம Pariharam பண்ணலாம். 25 வயசுக்கு மேலே, அதாவது 24 வருஷம் 26 27 வயசுக்கு மேலே கல்யாணம் பண்ணக்கூடிய நாம, ஏன் தொடர்ந்து 18 வயசுக்கு மேலே கல்யாணம் பண்ணக்கூடிய நாம வந்து ராகு கேது தோஷத்துக்கு Pariharam பண்ண வேண்டியது இல்லை. 16 வயசுக்கு மேலே கல்யாணம் பண்ணக்கூடிய யாராக இருந்தாலும் ராகு கேது தோஷத்தை பற்றி பயப்பட வேண்டாம், சந்தோஷமாக கல்யாணம் பண்ணலாம் அப்படிங்கிறது உண்மை. அதே மாதிரி சட்டப்படி திருமண வயசு 21, ஆனால் சாஸ்திரப்படி உங்கள் ஜாதகப்படி திருமண வயசு என்ன அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி திருமண ஏற்பாடுகளை பண்ணி மறுமணம் இல்லாத திருமணம் அனைவருக்குமே அமைய வேண்டும் அப்படிங்கிற பிரார்த்தனையோடு, ஒரு மனிதனை யாரு கைவிட்டாலும் ஆன்மீகம் கைவிடாது என்ற அனுபவ உண்மையோடு, அண்ட நிழலும் இல்லை ஆதரிப்பார் யாரும் இல்லை என்ற நிலையில் உள்ளவர்களை குலதெய்வம் கைவிடுவதில்லை என்ற என்னுடைய ஆழமான ஆன்மீகத்தையும் பதிவு செய்து, அகில உலகத்தில் உள்ள அத்துண தெய்வங்களின் அனுகிரகமும் ஈரேல் உலகத்தில் உள்ள எல்லா சக்திகளின் ஒட்டுமொத்த ஆசீர்வாதங்களும் உலக மக்கள் அனைவருக்குமே கிடைக்க வேண்டிய பிரார்த்தனையோடும் வாழ்த்துக்களோடும் உங்கள் Rajayogam Dr. K. Ram.
திறமையிருந்தும் வறுமையில் வாடுகிறீர்களா? விதியை நொந்து விரக்தியில் இருக்கிறீர்களா? முயற்சிகள் செய்தும் முன்னேற்றம் கிடைக்கவில்லையா? களஸ்திரம் அமையாமல் கவலைப்படுகிறீர்களா? தாய்மையடையாமல் தவித்து நிற்கிறீர்களா? நவரத்தினம் போட்டும் நன்மைகள் கிடைக்கவில்லையா? பெயர் மாற்றம் செய்தும் பிரயோஜனம் இல்லையா? எந்திரத்தை நம்பி மந்திரத்தை சொல்லியும் மாற்றம் கிடைக்கவில்லையா? எண் கணிதத்தை நம்பி எழுத்தை மாற்றியும் ஏற்றம் கிடைக்கவில்லையா? வாஸ்துவை நம்பி வாசலை மாற்றியும் வளம் காணவில்லையா? ஹோமத்தை வளர்த்து யாகத்தை செய்தும் யோகத்தை காணவில்லையா? திரும்பிய பக்கமெல்லாம் திண்டாட்டங்களையே சந்தித்த உங்களை யார் கைவிட்டாலும் ஆன்மீகம் கைவிடாது. ஆம், அண்ட நிழலும் இல்லை, ஆதரிக்க யாரும் இல்லாதவர்களை குலதெய்வம் கைவிடுவதில்லை. கிள்ளிக் கிடைக்கக்கூடிய யோகங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய ஆன்மீக அற்புதம் குலதெய்வ விருட்சம். திக்கற்ற யாவரும் ஒப்பற்ற பயன்பெற வாங்கி பயனடைவீர். குலதெய்வ விருட்சம். குலதெய்வ விருட்சம் குடும்பமே சுபிட்சம்.